ஒரு மளிகை கடைக்காரரு நல்ல மளிகை கடை அருமையாக வியாபாரம் பண்ணுவார் கேட்டதை கொடுப்பார் யார் எது கேட்டாலும் சாயந்தரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவார் ஒரு நாள் வெளியே வந்து பார்த்தா ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்ககிட்ட போய் கேட்டார் என்னங்க அப்படின்னு கேட்டார் ஒன்றும் இல்லை நாங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டுறோம் ஐயோ சூப்பர் மார்க்கெட் கட்டினா இங்கே யார் வருவாங்க நேராக தான் குருக்கிட்ட போனார் ஐயா வணக்கம் இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டுறாங்க நான் என்ன பண்ணட்டும் ஒன்றும் பண்ணாத நாளையிலேருந்து கடையை திறந்த உடனே நானும் நல்லா இருக்கணும் அந்த சூப்பர் மார்க்கார மார்க்கெட் காரங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கப்பா அப்படின்னு என்னங்க இப்படி சொல்கிறீங்க அவங்க நல்லா இருந்தால் நான் சொல்கிறத கேளுப்பா போப்பா போனார் டெய்லி காலையில் கதவை திறக்கும்போது என் கடை நல்லா இருக்கணும் சூப்பர் மார்க்கெட் நல்லா இருக்கணும் வேண்டிட்டு உள்ளே போவார் நாலு வருஷம் கழித்து மறுபடியும் குரு வந்து பார்த்தார் வணக்க ஐயா ஆ எப்படி இருக்குது உன் கடை என் கடையை மூடிட்டையா அப்படியா என்னாச்சு இந்த சூப்பர் மார்க்கெட்டை வாங்கிட்டேன் அப்படின்னாரான் ஓ வெரி குட் வெரி குட் அதாவது பாருங்கள் ஏத்தா அப்படி இருக்கணும்னு நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணதுனால இவன் சூப்பர் மார்க்கெட்டை வாங்குகிற அளவுக்கு இவனுடைய பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு இதுதான் நல்லெண்ணம் ஏற்படுத்துகிற அதிர்வலை நம்ம நல்லதை நினச்சோம்னா எந்த மாற்றம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கலாம் அந்த மாற்றம் நமக்கு சாதகமாக இருக்கும் ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் நல்லதுக்காக வர மாற்றத்தை கூட ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்லை மாற்றங்களை ஏமாற்றங்களாக நினைக்காமல் நல்ல மாற்றங்களாக நினைத்து மடைமாற்றமாக எண்ணத்தை பரவவிட்டால் நாம் உயர்ந்த இடத்திற்கு வருவோம் என்பதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது